அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 3, யாக்கை நிலையாமை, பாடல் எண் 30. கேளாதே வந்து கிளைகளாயில் தோன்றி வாளாதே போவரால் மாந்தர்கள் வாழாதே சேக்கை மரன் ஒழிய சேண் நீங்கு புல் போல யாக்கை தமர்க்கொழிய நீத்து. கேளாதே வந்து கிளைகளாயில் தோன்றி வாளாதே போவரால் மாந்தர்கள் வாழாதே சேக்கை மரன் ஒழிய சேண் நீங்கு புல் போல யாக்கை தமர்க்கொழிய நீத்து. குடும்பத்தில் யாரையும் கேட்காமலே வந்து உறவினராய் ஒரு வீட்டில் பிறந்து பின்பு தன் உடலையும் உறவினரிடம் விட்டுச் செல்பவர் தாம் பிறந்து வாழ்ந்த கூடு மரத்திலே கிடக்க தூரத்திலே பறந்து செல்லும் பறவையைப் போன்றவர். குடும்பத்தில் யாரையும் கேட்காமலே வந்து உறவினராய் ஒரு வீட்டில் பிறந்து பின்பு தன் உடலையும் உறவினரிடம் விட்டு செல்பவர் தாம் பிறந்து வாழ்ந்த கூடு மரத்திலே கிடக்க தூரத்திலே பறந்து செல்லும் பறவையைப் போன்றவர். நன்றி, வணக்கம்.